வணக்கம். Hitech NewsTV செய்திகள். மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் பாஜகசார்பில்போட்டியிடும் வினோஜ் கே. செல்வம் சேப்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட லாக் நகர் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். லாக் நகர் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயத்தில் வணங்கிவிட்டு பிரச்சாரம் மேற்கொண்ட அவருக்கு மாலை மரியாதை செய்யப்பட்டது. அப்பகுதி மக்கள் மலர் தூவியும் ஆராத்தி எடுத்தும் வரவேற்பு அளித்தனர். அதன் பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய வினோஜ் கே. செல்வம் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: மத்திய சென்னை தொகுதியில் பாஜகவிற்கு மிகுந்த வரவேற்பு உள்ளது. குறிப்பாக அண்ணாநகர் பிபி கார்டன் பகுதியில் பாஜகவின் கொடியே பார்க்க முடியாத அளவிற்கு இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு பகுதியில் பாஜகவிற்கு மிகுந்த வரவேற்பு அளித்துள்ளனர். இது பாஜகவின் மாபெரும் வளர்ச்சியை காட்டுகிறது. மேலும் எழும்பூர் பகுதி 77வது வார்டில் வீதிகள் தோறும் திமுகவிற்கு எதிராக கருப்பு கொடி ஏற்றி எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். அப்பகுதியில் திமுக வேட்பாளர் நுழைந்து ஓட்டு கேட்க முடியவில்லை. கடந்த 30 ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் என்று பெருமை பேசும் தயாநிதிமாறன் ஏழை எளிய மக்களை பற்றி கவலைப்பட்டது இல்லை. தொகுதி முழுவதும் மக்களின் வாழ்க்கை தரமாக உயர்ந்த பாடில்லை. இந்நாள் எம்பி ஏழ்மையை போக்க முடியவில்லை, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. திமுக மீது அதிருப்தி நிலவுகிறது. ஆகவே திமுகவிற்கு மாற்றாக எங்களுக்கு மத்திய சென்னை தொகுதி மக்கள் மிகுந்த வரவேற்பை அளிக்கிறார்கள் என்று அவர் தெரிவித்தார்.
மத்திய சென்னை பொறுத்த வரைக்கும் போகக்கூடிய ஒவ்வொரு இடத்துலயுமே இப்போ 2 நாட்களுக்கு முன்பாக பாஜக சார்பில் அண்ணா நகர் பகுதி 102வது வட்டத்துக்கு பிரச்சாரம் போயிருந்தோம். பிபி கார்டன் போன்ற பகுதிகள் எல்லாம், அதாவது ஒரு காலத்துல பாஜக கொடியே ஏற்ற முடியாது என்கின்ற இருந்த இடத்துல கூட ஒரு மிகப்பெரிய வரவேற்பு, மிகப்பெரிய வரவேற்பு பாஜகவுக்கு. ஏன்னா அந்த மக்களுக்கு பல முறை பல வாக்குறுதிகளை அள்ளி வீசி மாற்றி மாற்றி ஏமாற்றத்தை மட்டும்தான் அந்த மக்கள் பெற்று இருக்காங்க. பட்டா வழங்குறேன்னு சொல்லி பல ஆண்டு காலம் ஆச்சு, மாநில அரசாங்கத்தோட வேலை. ஆனா அவங்க வாக்கு எடுத்து தேர்ந்தெடுத்த ஒரு எம்பி, அதுவும் ஒரு பவர்ஃபுல்லான எம்பின்னு சொல்லக்கூடியவர், அந்த குடும்பத்தை சார்ந்தவர், அவர் நினைச்சிருந்தா மக்களுக்கு அது பண்ணி கொடுத்திருக்கலாம். அதனாலதான் நேற்று அவர் போகும்பொழுது உள்ள பிபி கார்டன் பகுதிக்குள்ள பிரச்சாரத்துக்கு போக முடியல. இந்த மாதிரி இப்ப இருக்கக்கூடிய எம்பிக்கு பல இடங்கள்ல பிரச்சாரத்துக்கு அனுமதி இல்லாத ஒரு சூழ்நிலை. எக்மோர் தொகுதி 77வது வார்டுல கருப்பு கொடி ஏற்றி வச்சிருக்காங்க. இன்று வரைக்கும் அவங்களால உள்ள போக முடியல. இன்று வரைக்கும் திமுக உள்ள போக முடியாது. இப்படி பல்வேறு இடங்கள்ல பிரச்சனைகள் காரணம் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றாதான். மக்களோட வாழ்வாதாரத்தை, வாழ்க்கை நிலையை உயர்த்த வேண்டியது தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோட கடமை. குறிப்பா 30 வருஷமா நீங்க எம்பியா இருக்கேன்னு மார்த்தட்டுவதுல பெருமை இல்லை. உங்க குடும்பம் புதுசா எம்பியா இருக்காங்கன்னா 30 வருஷமா நம்ம மக்கள் அதே ஏழ்மையில தான் இருக்காங்க. அந்த மக்களை ஏழ்மையில நீங்க மீட்கவில்லை.
ஒரு தன்மானம் உள்ள சுயமரியாதை உள்ள வாழ்க்கையை ஏழை மக்களுக்கு ஏற்படுத்துவதும் அனைவருக்குமான வளர்ச்சி என்பதை உறுதி செய்து அதற்கான ஒரு மேனிபெஸ்டோ அடுத்த ஓரிரு நாட்களில் மத்திய சென்னைக்காக குறிப்பாக வெளியிடப்படும். தேர்தல் நேரத்துல வந்து இந்த மாதிரி பல அடுக்கடுக்கான பொய்களை கூறுவது என்பது கட்சிகளுக்கு வழக்கமான விஷயம் தான். ஏன்னா அதிமுக பிஜேபியோட கூட்டணியில இல்ல, திருமாவளவன் கூட்டணியில இல்ல, எத்தனையோ கட்சிகள் கூட்டணியில் இல்ல. எத்தனை கட்சியோட வங்கி கணக்கை பிஜேபி முடக்கிட்டாங்க. அகில இந்திய அளவுல எத்தனையோ கட்சிகள் கூட்டணி வைக்கிறாங்க, சில கட்சிகள் கூட்டணி வெளியே போறாங்க. இப்ப வந்து டிஎம்டிகே என்பது ஒரு டெட் ஃபோர்ஸ். அதை வந்து புதுப்பிப்பதற்காக அவர் கேப்டன் விஜயகாந்த் இருந்த வரைக்கும் அந்த கட்சிக்கு ஒரு தன்மை இருந்தது, ஒரு மரியாதை இருந்தது, அவர் ஒரு ஆளுமை. அவர் சென்ற பிறகு அந்த கட்சி ஒண்ணுமே இல்லை. சோ நாங்களும் இன்னைக்கு வந்து பிக்சர்ல இருக்கோம் அப்படின்னு காட்டுறதுக்காக வேணா அவங்க அந்த மாதிரி பேசி இருக்கலாம். ஆனா பாஜக பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியும் வற்புறுத்தி கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தற்போது அமைந்திருப்பது தன்மான கூட்டணி, தமிழகத்தை மீட்டெடுக்க போகின்ற கூட்டணி. இதை விட எல்லாத்த விட முக்கியமா பிஜேபியோட கூட்டணி என்பது தமிழக மக்களோட கைகோர்த்து தேர்தலை சந்தித்துக் கொண்டு வருகிறோம், மக்களுக்காக செஞ்சு கொண்டு வருகிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றி இந்த தேர்தலில் பெறப்போகிறது.